ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்றைய இல்லம் தேடி இறைவனில் நாம் பார்க்க இருக்கும் திருத்தலம் ஆந்திர மாநிலம் கிழக்கு கோதாவரி மாவட்டத்தில் பாலகொல்லு என்ற இடத்தில் அமைந்துள்ள அருள்மிகு மாணிக்காம்பாள் உடனுறை க்ஷீர ராமலிங்கேஸ்வரர் திருத்தலத்தின் சிறப்பு பற்றிதான் இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். சப்த மகரிஷிகளில் ஒருவரான கௌஷிக மகரிஷியின் மகன் உபமன்யு இங்கு சிவ வழிபாடு செய்து வந்தான். பால் அபிஷேகத்திற்கு இந்த பகுதியில் தேவையான பால் கிடைக்கவில்லை. உடனே உபமன்யு சிவபெருமானை வேண்ட அவர் தன் கையில் இருந்த திரிசூலத்தால் ஒரு பெரிய பள்ளத்தை தோண்ட அதில் பாற்கடலில் இருந்து பால் வந்து நிரம்பியது. எனவே இவ்வூர் பாலகோடா என்று அழைக்கப்பட்டு காலப்போக்கில் பாலக்கொல்லு என்றாயிற்று. இத்திருத்தலம் அம்மனின் 51 சக்தி பீடங்களில் 27வது பீடமாக கருதப்படுகிறது. இந்த சக்தி பீடத்திற்கு மாணிக்க பீடம் என பெயர். இங்கு குடிகொண்டிருக்கும் அன்னை மாணிக்காம்பாள். இவ்வாலயத்தில் உள்ள சிவலிங்கம் விஷ்ணு பகவானால் ஸ்தாபிக்கப்பட்டு பிறகு திரேதாயுகத்திலே ஸ்ரீ ராமபிரானால் பூஜிக்கப்பட்டது. ஆகவே இத்தல மூலவர் க்ஷீர ராமலிங்கேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். ராவணனின் மரணத்திற்கு பிறகு ராமர் இங்கு வந்து வழிபட்டார் என்று நம்பப்படுகிறது. மேலும் அமிர்த லிங்கத்தை கழுத்தில் அணிந்திருந்த தாரகாசுரன் என்ற அசுர மன்னனுக்கு இந்த லிங்கம் மிகுந்த சக்தியை அளித்தது. அந்த லிங்கத்தின் சக்தியால் தாரகாசுரன் தேவர்களுக்கும் சிவபெருமானின் புதல்வனான முருகப்பெருமானுக்கும் தொல்லை கொடுத்தான். சக்தி வாய்ந்த ஆயுதங்களை பயன்படுத்தியும் அந்த அசுரனை தோற்கடிக்க முடியவில்லை. கார்த்திகேயன் விஷ்ணு பகவானிடம் உதவி கோரினார். விஷ்ணு பகவான் தாரகாசுரனை கொல்ல ஆக்னேய அஸ்திரம் என்ற ஆயுதத்தை பயன்படுத்துமாறு அறிவுறுத்தினார். அதன் விளைவாக அந்த லிங்கம் அழிக்கப்பட்டு செதில்கள் போன்ற அடையாளங்களுடன் 5 துண்டுகளாக உடைந்து ஆந்திரப்ரதேச மாநிலத்தில் வெவ்வேறு இடங்களில் விழுந்தன. அவை இந்திரலிங்கம், சந்திரலிங்கம், சூரியலிங்கம், விஷ்ணுலிங்கம் மற்றும் கார்த்திகேயலிங்கம் என அழைக்கப்படுகின்றது. இந்த இடங்கள் பஞ்சராம க்ஷேத்திரங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த கோவிலில் ஒரு நாள் தங்குவது வாரணாசியில் ஒரு வருடம் தங்குவதற்கு சமமாகும். இந்த லிங்கம் பளிங்காலானது. காசிக்கு இணையாக கருதப்படுவதும் ராமபிரானால் பூஜிக்கப்பட்ட பஞ்ச ராம தலங்களில் ஒன்றாக கருதப்படும் ஆந்திராவில் உள்ள இந்த தலத்தில் குடியிருக்கும் க்ஷீர ராமலிங்கேஸ்வரரையும் அன்னை மாணிக்கம்பாளையும் சமயம் கிடைக்கும்போது சென்று வழிபட்டு எல்லா வளமும் நலமும் பெற இறைவனையும் இறைவியும் வேண்டி அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.